ஓசூருக்கு மெட்ரோ, Hosur Needs Metro என்கிற ஒரு இயக்கத்தை முதன்மை முழக்கமாக வைத்து இந்த இயக்கத்தை தொடங்கியிருக்கிறோம். ஓசூர் பெங்களூர் பயணிகள் ரயில் கூடுதலான எண்ணிக்கையில் இயக்க வேண்டும் என்பது இரண்டாவது கோரிக்கை. ஜோலார்பேட் கிருஷ்ணகிரி ஹோசூர் வழியாக அந்த ரயில் பாதை திட்டத்தை இணைக்க வேண்டும் என்பது மூன்றாவது கோரிக்கை. இந்த மூன்று முக்கியமான கோரிக்கைகளை முன்வைத்து இந்த ஒரு வார கால பிரச்சார இயக்கத்தை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி துவங்கி இருக்கிறது. இப்போ இன்றைக்கு துவங்குகிற இந்த பிரச்சார இயக்கம் வரக்கூடிய 20ஆம் தேதி வரைக்கும் நடக்கும். 20ஆம் தேதி மாலை திண்டுக்கல் நாடாளுமன்ற உறுப்பினர், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மாநில குழு உறுப்பினர் தோழர் சச்சிதானந்தன் அவர்கள் அந்த நிறைவு செய்ய இருக்கிறார் இந்த பிரச்சார இயக்கத்தை. அன்றைக்கு காலையில் 11 மணிக்கு கர்நாடகா பார்டர்லேருந்து ஜூஜுவாடியிலிருந்து ராம்நகர் வரைக்கும் ஒரு 100 இருசக்கர வாகனங்களில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய இளைஞர்கள் இந்த கோரிக்கைகளை முன்வைத்து ஒரு இருசக்கர பிரச்சார இயக்கத்தை நடத்த இருக்கிறாங்க. இந்த இடைப்பட்ட நாட்களில் ஓசூர் நகரம் முழுக்க பல்லாயிரக்கணக்கான மக்களை சந்தித்து இந்த கோரிக்கைகளுடைய முக்கியத்துவத்தை விளக்குகிற இந்த ஒரு வார கால பிரச்சார இயக்கத்தை இப்போது நாங்கள் துவக்கி வைத்திருக்கிறோம். கடந்த செப்டம்பர் 27, 2025 அந்த தேதியில் இந்தியாவுடைய பிரதமர் இந்தியாவிலேயே முதல் இன்டர்ஸ்டேட் மெட்ரோ அப்படிங்கிற இந்த திட்டத்தை அவர் தான் அறிவித்தார். பெங்களூரில் இருக்கக்கூடிய இந்த எல்லோ லைன் அப்படிங்கிற அந்த மெட்ரோவை ஹோசூர் வரைக்கும் நாங்கள் நீட்டிக்க விரும்புகிறோம், இதுதான் இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் இன்டர்ஸ்டேட் மெட்ரோ அப்படிங்கிற அறிவிப்பை அவர் அறிவித்தார். உடனடியாக தமிழக அரசும் குறிப்பாக தமிழக முதல்வரும் இந்த திட்டத்தை வரவேற்று இந்த பகுதியில் நிலத்தை எடுத்து கொடுப்பதற்கும் மெட்ரோ, உங்களுக்கு தெரியும் மெட்ரோ ஸ்கீம்ங்கிறது சென்ட்ரல் ஸ்டேட் ஸ்கீம், இந்த ஹோசூர் வரைக்குமான அந்த 11 கிலோமீட்டருக்கான செலவினங்களை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம் என்று தமிழகத்தினுடைய முதல்வரும் ஏற்றுக்கொண்டார். ஆனால் என்ன காரணத்தினாலும் தெரில, இப்போ இது அத்திப்பள்ளி வரைக்கும் நிறுத்துறதா அவங்க சொல்கிறாங்க. கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா ஒரு டெக்னிக்கல் காரணங்கள் சொல்கிறாங்க. அங்கே இருக்கிற நம்ம மெட்ரோ, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மெட்ரோ ரெண்டும் அந்த எலக்ட்ரிக்கல் எக்ஸ்ட்ராக்ஷனுங்கிறது வேறு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணம் அல்ல. குறிப்பாக நம்ம மெட்ரோ 750 வோல்ட் DC அதில் இயங்குறதாகவும், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சென்னை மெட்ரோ உள்ளிட்ட அந்த மெட்ரோ 25 AV ஏசியில் இயங்குறதாகவும், இது ரெண்டும் இணைக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி எவ்வளவோ தொழில்நுட்பங்கள் வளர்ந்துருக்கிற பின்னணியில் இது மாதிரியான ஒரு காரணத்தை சொல்வது எந்த வகையிலும் ஏற்றுக்கொள்ளக்கூடியதல்ல. இது கட்டாயமாக ஹோசூர் என்கிற வளர்ந்த நகரத்திற்கு மெட்ரோ என்பது தேவை. குறிப்பாக இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு போத்வே கம்யூட்டர்ஸ் 1.3 லேக்ஸ். அநேகமாக தமிழ்நாட்டில் சென்னைக்கு அடுத்தபடியாக ஒரு நகரத்திற்குள் அதிகமான கம்யூட்டர்ஸ் இருக்கிறது இங்கே தான் இருக்கும். இரண்டு வழிகளிலும் 1,30,000 பேர் பயணிக்கிறார்கள்.
தமிழ்நாட்டிலே வந்து நேஷனல் ஹைவேல ஃபேட்டல் டெத்து, ஆக்சிடென்ட் டெத்து ஒரு வருடத்திற்கு ரேஷியோ அதிகமாக இருக்கிறது இந்த ஹோசூர், குறிப்பாக சூளகிரியிலிருந்து அந்த ஹோசூர் பார்டர் வரைக்கும், பெங்களூர் பார்டர் வரைக்குமான ஹைவேஸில் தான் ஃபேட்டல் டெத்து அதிகமாக இருக்குது. அப்போ இது மாதிரியான நிலைமைகள் இருக்கிற போது இந்த பயணிகளுடைய அடர்த்தி, இந்த சாலை ஏற்படக்கூடிய அந்த விபத்துகள், மரணங்கள். இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஹோசூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்தும் பெங்களூரில் மடிவாளாலேருந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இடத்துக்கும் மத்தியில் வந்து 5 நிமிடங்களுக்கு ஒரு பேருந்து வந்து தொடங்குது. ஒரு பேருந்தில் 60 பேர் அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்து இரவு நேரத்தை தவிர்த்து எவ்வளவு பேருந்துகள் இருக்குன்னு பாருங்கள். இப்போ இங்கே வந்திருக்கிற பயணிகள் ரயில் சங்கத்துடைய தலைவர்கள் சொல்கிறாங்க, ஒரே ஒரு பேசஞ்சர் ரயில் தான் இருக்குது, 3000 பேர் போகிறாங்க, பல பேர் அதில் ஸ்டாண்டிங் தான் போகிறாங்க. நேச்சுரலாக இன்னொரு பேசஞ்சர் ரயிலை விட முடியும். அதெல்லாம் இன்றைக்கி வந்து எல்லா நகரங்களுக்கு மத்தியிலும் மெமு ரயிலை வந்து விடுறாங்க, அதை ரொம்ப ஈஸியாக விட முடியும். ஆகவே அந்த கோரிக்கை நிறைவேற்ற வேண்டும். இந்த டிராஃபிக்கை, இந்த கன்ஜஷனை குறைக்கிறதுங்கிறது இன்னும் சொல்லப்போனால் 2017 நேஷனல் மெட்ரோ பாலிசி அது என்ன சொல்லுதுன்னா, ஒரு கிட்டத்தட்ட வந்து லாபம் ஈட்டக்கூடிய வழித்தடங்களில் மட்டும்தான் நாங்கள் மெட்ரோவை அனுமதிக்க முடியும் என்று சொல்கிறாங்க. அநேகமாக இந்த பெங்களூர் ஒசூர் மெட்ரோவை அனுமதித்தால் இந்தியாவிலேயே அதிக லாபம் ஈட்டக்கூடிய தடமாக இதுதான் இருக்கும். ஆகவே நிச்சயமாக வந்து ஒன்றிய அரசாங்கத்திற்கோ மாநில அரசாங்கத்துக்கோ இதில் எந்த தயக்கமும் தேவையில்லை, அதை நிறைவேற்ற வேண்டும். இங்கே கூடுதல் பயணிகள் பேசஞ்சர் ரயிலை வந்து இயக்கணும். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் ஒரு 2 மணி நேர இடைவேளையில் பகல் நேரங்களில் வந்து ஒரு பேசஞ்சர் ரயிலை இயக்கினா நிச்சயமாக வந்து ப்ராஃபிட்டபுளாக இருக்கும். அதையும் இயக்கணும். நீண்ட நாளாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிற ஜோலார்பேட் கிருஷ்ணகிரி ஹோசூர் இந்த ரயில் திட்டத்தையும் உடனடியாக நீங்கள் அமுலாக்க வேண்டும் என்கிற மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கையை முன்வைத்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இந்த இயக்கத்தை முன்னெடுத்திருக்கிறது. இன்னும் கூட நாங்கள் என்ன கேட்டுக்கொள்ள விரும்புகிறோன்னா, வரக்கூடிய சட்டமன்ற தொகுதியில் இந்த பகுதிகளில் போட்டியிடக்கூடிய சட்டமன்ற வேட்பாளர்கள் அவங்க வந்து இந்த கோரிக்கையை தன்னுடைய தேர்தல் வாக்குறுதிகளில் ஒன்றாக இணைக்கணும். இந்த வாக்குறுதி நாங்கள் வெற்றி பெற்றால் நிச்சயமாக இந்த மெட்ரோவை கொண்டு வருவோம், இந்த பயணிகள் ரயிலை கூடுதலாக இயக்குவோம், ஜோலார்பேட்டு ஓசூர் ரயில் திட்டத்தை வந்து நாங்கள் கொண்டு வருவோங்கிற வாக்குறுதி இணைக்கணும்னு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கேட்டுக்கிறோம். மக்களும் வந்து அதை வலியுறுத்தணும்னு நினைக்கிறோம். மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினோட நாடாளுமன்ற நிலைக்குழு, ரயில்வே நிலைக்குழு உறுப்பினராக தோழர் சு வெங்கடேசன் இருக்கிறாரு. இந்த நிகழ்ச்சிக்கு சச்சிதானந்தம் வந்தாலும் கூட இந்த கோரிக்கைகளை முன்வைத்து நாடாளுமன்ற நிலைக்குழுவில் மார்க்சிஸ்ட் கட்சியினுடைய எம்பி, மதுரை எம்பி சு வெங்கடேசன் மூலமாக நிச்சயமாக இந்த 3 கோரிக்கைகளையும் இந்த மக்களின் சார்பாக அழுத்தமாக நிறைவேற்றி இதை பெற்றுத்தருகிற ஒரு பொறுப்பு என்பது மார்க்சிஸ்ட் கட்சிக்கு இருக்குன்னு நினைக்கிறோம். மார்க்சிஸ்ட் கட்சி மட்டுமே தனித்து போராடி இந்த கோரிக்கையை வெற்றி பெற முடியும் என்று நாங்கள் கருதலை. இங்கே இருக்கக்கூடிய ஏராளமான அமைப்புகள் இருக்குது, ஓய்வு பெற்ற அமைப்பு இருக்குது, குடியிருப்போர் நலச்சங்கம் இருக்கிறது, தொழிற்சங்கங்கள் ஏராளமாக இருக்கிறது. இது தொழிற்சாலை நகரம், இரண்டு சின்னதும் பெருசுமாக 2000 தொழிற்சாலைகள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இருக்கிறாங்க. அதே போல் பயணிகள் அமைப்புகள் என்று ஏராளமான அமைப்புகள் இருக்குது. இந்த ஒரு வார காலம் எல்லா அமைப்பையும் நாங்கள் சந்திக்க இருக்கிறோம்.
அன்னைக்கு 20ஆம் தேதி நடக்கக்கூடிய அந்த கூட்டத்தில் ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து அந்த கூட்டத்தில் பங்கேற்கணும். எல்லா அமைப்புகளும் தங்கள் கோரிக்கை மனுவை கொண்டு வந்து, இந்த மூன்று கோரிக்கை உள்ளடக்கிய மனுவை கொண்டு வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்கிட்ட நேரடியாக கொடுக்க வேண்டும் என்று கேட்கிறோம். இந்த ஒரு வார காலத்தோடு இதை நாங்கள் முடித்து விடுவதாக இல்லை. அடுத்தடுத்து சட்டமன்ற தேர்தல் வருகிற வரைக்கும், சட்டமன்ற தேர்தல் முடிந்த பிறகும் இந்த மூன்று கோரிக்கைகளையும், மையமான கோரிக்கைகளையும் முன்வைத்து ஒரு பெரிய இயக்கத்தை நடத்துவது என்று நாம் திட்டமிட்டிருக்கிறோம். பக்கத்தில் வந்து இப்போ வந்து அந்த பேரிகை பகுதியில் ஒரு இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வர்றதுன்னு சொல்கிறாங்க. அது பல்லாயிரக்கணக்கான கோடி ரூபாய் செலவழிக்கிறாங்க. அப்படி ஒரு ஏர்போர்ட், இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் வரக்கூடிய அளவிற்கு ஒரு வாய்ப்பு இருக்கிற, ஒரு தேவை இருக்கிற ஒரு நகரத்திற்கு ஏன் மெட்ரோ கொண்டு வரக்கூடாது என்கிற ஒரு லாஜிக்கான கேள்வி நாங்கள் கேட்குறோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா 1/10 தான் செலவாகும். நிலம் எடுக்கிறதுக்காக செலவாகுமே தவிர இன்ஃப்ராஸ்ட்ரக்சருங்கிறது பெரிய செலவாகாது. அப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டும் தேவை, அதே போல் ஓசூருக்கு மெட்ரோவும் தேவை, கூடுதலான பயணிகள் ரயிலும் இந்த ஜோலார்பேட் கிருஷ்ணகிரி ரயில் திட்டமும் தேவை என்கிற மக்கள் நலன் சார்ந்த கோரிக்கைகளை மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி முன்னெடுத்திருக்கிறது. இந்த பேரியக்கத்துக்கு, இந்த ஒரு வார கால இயக்கத்திற்கும், அதன் தொடர்ச்சியாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தக்கூடிய இந்த இயக்கத்திற்கும் இந்த பகுதி மக்களும் மாவட்ட மக்களும் பெருமளவிற்கான ஆதரவை தர வேண்டும் என்று இந்த தருணத்தில் கேட்டுக்கொள்கிறோம்.